என்னென்ன போடுறது என்னென்ன போடுறது?
வச்சு ஒரு வீடியோ போட்டுருக்கேன்.
அண்ணா வாங்கண்ணா, வீடியோ எடுக்கலாம். அண்ணா வாங்க.
ரெண்டு பேரும் ஒரு டான்ஸ் போடுங்க.
அவர் என்னக்கா பேச மாட்டேங்கிறாரு?
சும்மா அது வச்சுக்கிட்டே
பேச மாட்டேங்கிறாரு. வீடியோ எடு.
மூஞ்சிய பாருங்க, இங்க ஏன் அண்ணா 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 இல்ல அண்ணா, அந்த பீஸ் எடு.
ஆ அக்கா என்னமோ பண்ணணுமாமா? என்ன பண்றது? ஐயோ ஐயோ ஐயோ,
இதுல வை. அந்த பீஸ் எடுத்து கீழே வை. வேணுமா? ஸ்டூல் வேணுமா?
என்ன என்னோட யூடியூப் வாய்ஸ் மாதிரி கேட்குது, என்னோடது மாதிரி கேட்குது,
இங்க யாரும் உட்காருவா? நோ பிரச்சனை. அந்த பீஸை தூக்கி இங்க வை.
என்னோடது மாதிரி கேட்குது. கொண்டாங்க, அதுக்கு எவ்வளோ வீஸ் போயிருக்கு கொண்டாக்கா பார்த்துட்டு தரேன்.
வராங்க.
கொண்டாக்கா எவ்வளோ போயிருக்குன்னு பார்க்கலாம்.
டேய், தூக்கி சும்மா கீழே ஏதாவது விரிச்சு மட்டும் போடுப்பா.
இருங்க, என்னோட யூடியூப் தான் எவ்வளோ வீஸ் போயிருக்குன்னு பார்க்கலாமா?
நாங்கள் குளிக்கிறப்ப எங்க வைக்கிறது பீஸுங்களை?
கம்பெனியில் இருக்கேன்.
ஆ, அங்கே சும்மா தேங்காய்.
பரவாயில்ல, ஆயிரத்தி நூறு போயிருச்சு.
பாப்பா, இந்த பாட்டு நீ போட்டுருக்கியா?
என்ன பாட்டுக்கா?
இந்த இந்த பாட்டு பாடுற பாரு, போட்டிருக்கா.
என்ன பாட்டு?
போல
சினுங்குறாளே சித்தான சின்ன குருவி பண்ணியிருக்கிறனே. என்னை ரீல்ஸ் பண்ண சொல்கிறாங்க, பண்ணவா? பண்ணுனா நீங்கள் ஏற்றுக்குவீங்களா சொல்லுங்கள். கம்பெனியில் உட்காந்துட்டு ரீல்ஸ் பண்ணுற சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, கம்பெனியில் இந்த பீஸ் வேறு இப்படி இல்லை. ஓ, அது நான் தாக்கா அதிகமாக பண்ணியிருப்பேன் அந்த ரீல்ஸை. நான் தாங்க அந்த ரீல்ஸ் பண்ணியிருப்பேன். பாருங்க எப்படி தைக்கிறேன்னு மட்டும் பாருங்களேன். நான் தைக்கிறத பாருங்களேன். தைக்க சொன்னா என்னடி உருட்டுற அந்த மாதிரி ஆயிடுச்சு. பெத்தா சினுங்கி போன பெத்தா. இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, கான்ட்ராக்ட் போனோம்னு வைங்களேன், இப்போ ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி ஐம்பது அப்படின்னு சம்பளம் வாங்கினோம்னா ரெண்டாயிரரூபா கொடுப்பாங்க, ஐம்பது ரூபாய் அவங்க வச்சுக்குவாங்க. எதுக்காக இப்படி வயித்தெரிச்சல் கொட்டுவாங்கன்னே தெரியாது. எங்கெல்லாம் நான் ரிஸ்க் எடுத்து வேலைக்கு வரேன் பாருங்களேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு வந்துட்டுருக்கேன். ஏன் கேட்குறீங்க? ஸ்லீவ் வைக்கிறது எப்படின்னு சொல்லித்தரவா? இங்கே பாருங்க, இப்படி இருக்கா, இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி பிடிச்சி எவ்வளோ பெரிய பீஸுன்னு பாருங்க. பாருங்க, இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்படி பிடிச்சிட்டு பாருங்க, இப்படி தான் தைக்கணும். புரிஞ்சுச்சா? எவ்வளோ பெரிய பீஸுன்னு பாருங்க. இது தூக்குறதுக்கே நான் சாப்பிடணும், எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இங்க பாருங்களேன். ஐயோ மாறிடுச்சு.
நம்மளோட கம்பெனியில் தான் தைக்கிறோம் பாருங்கள். அடுத்த பீஸ் நீட்டாக தைச்சி தருவாங்க பாருங்கள். குத்தாலத்து தென்னருவி சித்தாமரை கூறாது சித்தா. கான்ட்ராக்ட் சார் பார்க்குறாரு, திட்டுவார் பார்த்தாருன்னா. புது கம்பெனிங்காட்டிக்கு சைலண்ட்டாக இருக்கிறோம். இதாங்க ஒர்க் பண்ணுற இடம். பாய்.